Hi everybody, superstar Rajinikanth அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் வசூல் சக்கரவர்த்தி. ஆதாரம் இதோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இன்னைக்கு மூன்றாவது வாரம் வெற்றிகரமா போய்கிட்டு இருக்கு. வசூல் சாதனை ஒரு ஒரு நாளும் புதிய சாதனையை உருவாக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல புதிய சாதனையை கிரியேட் பண்ணிருக்குங்க கூலி. இதை இணைச்சிருக்க பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 150 கோடிக்கு மேல வசூல் பண்ண முதல் படமா இருக்கு. இது என்ன ஒரு சாதனை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏ சர்டிபிகேட் வாங்கி முதல் தமிழ் படம் 150 கோடிக்கு மேல வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்கிறதா இப்ப அதுல இதை பாருங்க குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் 100 கோடி வசூல் பண்ணறதே பெரிய விஷயம். அது ஏ சர்டிபிகேட் வாங்கி 150 கோடிக்கு மேல வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஓவர்சீஸ்ல $20 மில்லியன் வசூல் பண்ணுறது என்று அது பெரிய மைல்கல். அது தலைவர் 3 முறை அதை அச்சீவ் பண்ணியிருக்காரு அப்படின்ற தகவலை பதிவு பண்ணியிருக்காங்க. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அது மட்டும் இல்ல, அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு முதல் இடம் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, South Indian actors with $20 million plus cross பண்ண அந்த லிஸ்ட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு முதலிடம். ஆமாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் 3 படங்களுடைய $20 மில்லியன் வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. ரெண்டாவது இடத்துல நம்ம பிரபாஸ் அவர்கள் 2 20 மில்லியனை வசூல் பண்ணி அவரு தான் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. மூன்றாவது இடத்துல ராம் சரண் மற்றும் ஜூனியர் என்டிஆர், உங்களுக்கு தெரியும் RRR. அதுக்கப்புறம் அல்லு அர்ஜுனா உங்களுக்கு தெரியும் புஷ்பா 2. அதுக்கப்புறம் யாஷ் உங்களுக்கு தெரியும் ஒரு படத்திற்கு அது KGF 2. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா LCU 1, அது என்ன படம்னு உங்களுக்கு தெரியும் லியோ. அதுவும் ஸ்கேம்னு சொல்லியாச்சு, அதை கணக்கில் சேர்த்துக்கூடாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ப்ராக்ஸி புக்கிங், ஸ்கேம் இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் உண்மையாலுமே பெரிய ஆக்ஷன் எடுக்கணுங்க. ஏன் விட்டுறாங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பா இதுக்கு எல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். கண்டிப்பா இதை பெரிய விஷயமா எல்லாரும் பேசுங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா தமிழ் சினிமா தடம் தெரியாம அழிச்சிடுவாங்க. கண்டிப்பா எல்லாருமே இதை பத்தி தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி பேசணும். இனிமேல் இதை மாரி யாரும் செய்யக்கூடாது. எந்த ப்ரொடியூசரும் சரி, எந்த நடிகரும் சரி, அதை பத்தி நினைக்க கூட கூடாது. அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வன் 1 யூனிட் அவங்க ஒரு 20 மில்லியனை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் எப்போதுமே வசூல் சக்கரவர்த்தி அப்படின்றது ஒரு ஒரு தருணத்திலையும் தலைவர் நிரூபிச்சு கொண்டுதான் இருக்கிறாரு. இந்திய அளவுல அதிக வசூல் செய்த நடிகர்களுடைய டாப் 5ல தலைவர் இடம் பிடிச்சு சாதனை படைச்சிருக்காரு. அதிக 500 கோடி வசூல் செய்த இந்திய நடிகர்கள் பட்டியல் இதோ இணைச்சிருக்க பாருங்க.
இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 4வது இடம் பிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் 4 500 கோடி வசூல் பண்ணியிருக்காரு. ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா அமீர் கான் அவரும் 4. அதுக்கப்புறம் சல்மான் கான் 3, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 3, அதுக்கப்புறம் ஷாருக் கான் 2, ரன்வீர் கபூர் 2, அல்லு அர்ஜுனா 1, ராம் சரண் அண்ட் ஜூனியர் என்டிஆர் 1, யாஷ் 1, ராஜ்குமார் ராவ் 1, விக்கி கௌஷல் 1, சன்னி டியோல் 1, விஜய் அதான் லியோ, அது ஸ்கேம் தானே, அதை கனெக்ட் பண்ணக்கூடாது, அதை கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை டெலீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ரன்வீர் சிங் 1, ஆஹான் பாண்டே 1. இவங்க தான் 500 கோடி வசூல் செய்த நடிகர்கள். ஓகேங்களா? இந்த பட்டியல் அதில் தலைவர் டாப் 5ல இடம் பிடிச்சு நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. இன்னும் பார்த்தீங்கன்னா 74 வயசுலேயும் நம்பர் 1 இடத்த பிடிச்சி தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. நீங்கள் 500 கோடி வசூல் செய்த படங்கள்ல பார்த்தீங்கன்னா தலைவர் தான் 3 படங்கள்ல இருக்காரு. அதுக்கப்புறம் LCU அதாவது ஒன்று லியோ இருந்துச்சு, அது இப்போ ஸ்கேமுன்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. அதை நாம சொல்ல லலித் அவர்களே சொல்லியிருந்தாரு. 160 கோடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 கோடி லிஸ்ட்ல சேர்க்க முடியாது.
ஓகே நண்பர்களே,
நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, இந்தியாவில் மட்டும் இல்ல, ஓவர்சீஸ்லயும் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தலைவர் தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.